இந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்களுக்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சுப விரயங்களை செய்வதற்கு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஏழரை சனி நடந்தால் திருமணம் ஆகாது, ஏழரை சனி நடந்தால் குழந்தை பிறக்காது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணலாமா அப்படின்லாம் சிலர் வந்து கேள்விகளை கேட்கிறது உண்டு. பல இழப்புகளை கொடுத்து அதன் மூலம் நமக்கு அறிவு புகட்டும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10% உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். மேஷம் மேசராசி என்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஏழரை சனி இந்த சனி பெயர்ச்சியில் தொடங்குது. ஏழரை சனியினுடைய முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி அமைப்புகளுக்குள்ளாக தற்பொழுது நம்ம போக இருக்கோம் மேசராசிக்காரங்க. இதன் மூலம் நன்மை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, 4 முக்கிய நன்மைகளை நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஒன்று, இந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்களுக்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்குற அற்புதமான காலம். ஏற்கனவே அங்கே இருப்பீங்க சில பேர், அங்கே பிஆருக்கோ இல்லை பெர்மனன்ட் ரெசிடென்ட் சொல்லக்கூடிய பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுவும் உறுதி செய்யப்படும். அந்த மாதிரி வெளியிட வாய்ப்புகளுக்கு அற்புதமான காலம்.
ரெண்டாவது, சுப விரயங்களை செய்வதற்கு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, எங்க கடன் வாங்கி வாங்க சொல்லலை. நீங்கள் ஏதாவது பணம் வச்சுருக்கீங்க, எதையாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும், செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதில் செலவு பண்ணுறது, சுப விரயமாக மாற்றிக்கிறது ஆகச்சிறந்த மேன்மைகளை தரும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ரெண்டாவது. மூன்றாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் நல்லவன் யார், கெட்டவன் யார், பணத்தால் சில அனுபவங்களை கொடுத்து பணத்தின் மதிப்பு என்ன அப்படின்லாம், உறவுகளின் மதிப்பு என்ன அப்படின்னு நம் பிறரினுடைய மதிப்பையும் பணத்தின் மதிப்பையும் நம் வாழ்வின் மதிப்பையும் சில எதிர்மறை அனுபவங்கள் மூலம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிலெல்லாம் அனுபவம் கொடுப்பார்னு பின்னாடி சொல்கிறேன். ஆனால் நல்ல ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இது அமையும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சுபகாரியங்கள் தடைபடாது. நிறைய பேர் என்னன்னா, ஏழரை சனி நடந்தால் திருமணம் ஆகாது, ஏழரை சனி நடந்தால் குழந்தை பிறக்காது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணலாமா அப்படின்லாம் சிலர் வந்து கேள்விகளை கேட்கிறது உண்டு. நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிடணும் அன்பு நண்பர்களே, ஏழரை சனியில் தான் பாதி பேருக்கு கல்யாணம் ஆகும். ஏழரை சனியில தான் பாதி பேர் தாய் தகப்பன் ஆவார்கள். ஆக இந்த காலகட்டம் திருமணம், குழந்தை பாக்கியம்னு அந்த ஆகச்சிறந்த அமைப்புகளை பெற்றுக் கொடுத்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த கல்வி, அதற்காக வெளிநாடு, வேலை அதற்காக வெளிநாடு, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக வெளிநாடு, அந்த மாதிரி அடிக்கடி தொலைதூர பயணங்கள் சென்று வருவதற்கு மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இதெல்லாம் நன்மை. முக்கியமான நன்மை இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு கேட்டால், இந்த வெளிநாட்டு முயற்சியும் வெளியிடங்களை நீடிச்சிருக்கிறதுக்கான அமைப்பும் வெளியூர் வேலை வாய்ப்பும் திருமணமும் குழந்தை பாக்கியமும் எளிமையாக கிடச்சிரும். சரிங்களா? நான் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு லிஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான மூன்று விஷயம். நிறைய விரய செலவுகள் ஏற்படும். அந்த விரயங்கள் கையிலிருந்து விரயமாயிருச்சு, ஒரு சுப விரயமாயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அது அசுப விரயமாவதற்கும் வாய்ப்பு அதிகம். ஐ மீன் மருத்துவ செலவுகளுக்கு அதிக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, அதிக மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார ரீதியாக பெரும் உயரங்களை தருகின்ற அமைப்புகளில் இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும் அப்படிங்கிற மாதிரியான விரயங்களை கொடுக்கின்ற காலகட்டம். அப்போது தொழில் முதலீடுகளை ஒரு லிமிட்டுக்குள்ளே வைக்கணும். ஆல்ரெடி என்ன போய்கிட்டு இருக்கோ அதை நகர்த்துற வழியை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர புதிதாக முதலீடுகளை போட்டு பெரிதாக விரிவுபடுத்துகிற வேலையெல்லாம் வேண்டாம். சரிங்களா? அதை உணர்ந்துக்கிட்டு நீங்கள் கையில் இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரெஷர், தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் ப்ரெஷர், அதே போல தான் குடும்ப வாழ்க்கையிலையும் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், தேவையில்லாத உறவு சிக்கல்கள், உறவுகளை பிரிந்து வெளியேறி செல்லுதல்னு இப்படி உறவுகள்லையும் சிக்கலை தரும். இந்த ஏழரை சனியினுடைய விரய சனி தாங்க.
பல இழப்புகளை கொடுத்து அதன் மூலம் நமக்கு அறிவு புகட்டும். அது உறவு ரீதியான இழப்பாக இருக்கும், பொருளாதார ரீதியான இழப்பாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு தொழில் பண்ணியிருப்போம், உழைச்சி கொட்டியிருப்போம், ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை இந்த ஏழரை சனி தரும். அதனால் அதிக முதலீடுகள் வேண்டாம், உறவுகளிடம் வீண் பேச்சுவார்த்தை வேண்டாம், தேவையில்லாமல் வாக்கு கொடுத்து எதையும் மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த சனியின் பெயர்வு விரய செலவுகளை கொடுக்கிற மாதிரியாக இருந்தாலும் அதனை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இனிதே அமையும், நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.